அடடே, ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி திடீர்னு மூணு கட்சிகளுக்கு கூட்டணி கதவை சாத்திட்டாராம். என்னாச்சு? சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் வெறும் ஒன்பது மாசம்தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி VCK, CPI, CPM கட்சிகளை ரொம்ப காட்டமா விமர்சிச்சிருக்காரு. ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இணக்கமா இல்லைன்னு சொல்ல திருமாவளவன் யாரு? தமிழ்நாட்டுல கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்களா இப்படின்னு கேட்டிருக்காரு. ஆரம்பத்துல இவங்கெல்லாம் ஏடிஎம்கே கூட சேர்வாங்கன்னு பேச்சிருந்தது. ஆனா இப்போ இப்படி பேசுனதுனால இந்த கட்சிகளுக்கான கூட்டணி கதவை ஏடிஎம்கே இழுத்து மூடிட்டதா சொல்றாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தப்பான நகர்வா பார்க்கப்படுது. இப்போ பாமக மற்றும் தேமுதிகவை மட்டும்தான் நம்பியிருக்க வேண்டிய நிலைமை. ஜெயலலிதா மாதிரி சுற்றுப்பயணம் போறேன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா சமாதிக்கு மரியாதை கூட செலுத்தாம போனது ஏடிஎம்கே தொண்டர்களுக்கு சோகத்தை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஏடிஎம்கே பலமா இருக்க கொங்கு மண்டலத்திலிருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சதும் விமர்சனங்களை சந்திக்குது. டிஎம்கே கூட்டணிக்குள்ள தொகுதி பங்கீடு பிரச்சனை வரலாம்னு பேசப்பட்ட நிலையில சில கட்சிகள் வெளியே போகிற வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா இப்போ ஏடிஎம்கேவே திமுக கூட்டணி கட்சிகளை வம்புக்கு இழுத்திருக்கிறதுனால அந்த கட்சிகள் ஏடிஎம்கே பக்கம் வரத் தயங்கும். இது திமுகவுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. உங்க கருத்து என்ன? இந்த நகர்வு ஏடிஎம்கேக்கு சாதகமா பாதகமா? கமெண்ட்ல சொல்லுங்க.